பிஜேபி இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாதா, இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்றீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அதனுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, அது ஒரு தேர்தல் அரசியலாக தான் நீங்கள் அதை பார்க்குறீங்க. எலெக்ஷன்ஸ்குள்ள வரணும். அப்போ ஆர் அப்போ தேர்தலே வானான்னு சொல்கிற ஆர்எஸ்எஸ் என்ன பண்ண போறீங்க? பிஜேபி இந்தியாவில் வளருவதற்கான காரணங்கள் ஏதாவது இருக்குதா? எந்த காரணங்களும் கிடையாதுன்றதான் மிகப்பெரிய உண்மையை. ஆனால் அதை தாண்டி இந்தியாவில் பிஜேபி வளருதுன்னா அந்த காரணத்தை நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஒரு எதிரி இந்தியாவுக்குள்ள வந்து பல வடிவங்கள் பெற்றுட்டான். பெற்றுட்டு தன்னை இப்போ இன்னும் இப்போ தான் வந்து ஆரிய பண்பாட்டு எதிர்ப்புன்னு ஆரம்பி எப்போ இப்போ பேசினுங்கிற நீ திரும்ப ஆரிய பண்பாட்டு எதிர்ப்புன்னு இப்போ பேசினுக்கிற. அவன் தன்னை இப்போ இந்தியன் சொல்லிக்கிட்டான். அவன் இந்தியன் தன்னை சொல்லிக்கிட்டு உன்னை நீ இந்திய தேசத்துக்கு எதிரானவன்னு உன்னை சொல்கிறான் அவன். கடவுள் இல்லைன்றது சயின்ஸ், ஜாதி இல்லைன்றது வந்து சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி. கடவுள் இல்லைன்றதும் ஒன்று தான், ஜாதி இல்லைன்றதும் ஒன்று தானே, ரெண்டுமே சயின்ஸ் தானேண்ணா? அப்படி இல்லை. இந்த தேர்தலை இந்த தேர்தலை நடத்துறது முதலாளிகள். இது ஒரு பெரிய சூதாட்டம். இந்த கட்டத்தில் எந்த காயின் இருக்கலாம், எந்த காயின் இருக்கக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. எப்போ அது அந்த காயினை வெட்டுவாங்க, எப்போ அந்த காயினை ஆட அனுமதிப்பாங்கன்றதெல்லாம் முதலாளிகள் முடிவு செய்கிறாங்க. அப்போ தான் நம்ம சொல்கிறோம், முதலாளிகள் அல்லாத ஒரு தேர்தலை சந்திப்பதற்கான ஒரு சமூக நீதி இங்கு நிகழுமானால் அதுக்கு பேர் தான் சமூக நீதி.
தமிழ்நாட்டில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க வந்து. ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களோட ஒப்பிட்டா நம்ம ஒப்பிட்டா இன்றைக்கி வர்ற தகவல்கள் எல்லாமே சில ஆராய்ச்சி முடிவுகள் கூட வந்து ஒப்பீட்ட அளவில் தமிழ்நாடு பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க வந்து. உதாரணமாக எஜுகேஷனில் எடுத்துக்கிட்டாவே கூட வந்து ஒரு ஸ்கூல் எஜுகேஷனில், ஸ்கூல்லேருந்து காலேஜ் போகிற எஜுகேஷனில் இந்தியாவோட சராசரியை விட தமிழ்நாடோட சராசரி அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட கேரளாவுக்கு அடுத்தது தான் இருக்குது தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க வந்து. இது எப்படி பார்க்குறீங்க?
ஏன் கேரளாவுக்கு அடுத்ததாக இருக்குதுன்னு பதில் சொல்லிட்டு எனக்கு. எஜுகேஷனில் வந்து மற்ற மாநிலங்களோட நம்ம கிட்ட வந்து ஒரு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது, மற்றதெல்லாம் ஒரு மிக குறைவான சதவீதங்களோடு இருக்குது அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நூறு பேருக்கு இங்கே பசியில் பசியோடு இருக்கிறாங்கன்னா நூறு பேருக்கு சோறு போட்டதுக்கு பேர் தான் நிறைவு. இல்லைங்க, மற்ற மாநிலம்லாம் முப்பது பேர் தாங்க சோறு போட்டிருக்கிறாங்க, நாங்கள் நாற்பத்தஞ்சு பேருக்கு சோறு போட்டுருக்கோம்னா ஐம்பத்தஞ்சு பேர் பட்டினியில் சாவரான்றதை பற்றி நாங்கள் பேசின்னு இருக்கிறோம். நீங்கள் நாற்பத்தஞ்சு பேர் சாப்பிட்டான்றதை பற்றி பேசின்னு இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு எஜுகேஷன் எஜுகேஷனுக்கான ஃபண்ட் அப்படின்றது வந்து நீங்கள் வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் கொடுக்கல, யாரெல்லாம் கல்வியற்றவர்களோ அவங்களுக்கு மொத்தமாக தான் நீங்கள் அதை அதை பிரிக்கிறீங்க. அப்படின்னும் போது நாம் அப்படி தான் அதை பேசணும். இதை விட குறைவான சதவீதம் யார்கிட்ட இருக்குதோ அவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. அங்கே விட இங்கே பஸ் அதிகமாக இருக்குது, அங்கே விட இங்கே பல்கலைக்கழகங்கள் அதிகமாக இருக்குது, அங்கே விட இங்கே வந்து பெண்கள் உரிமை இங்கே பா பாதுகாப்பார் அப்படி கிடையாது. இதை போல் வேறு எங்கும் இல்லைன்றது பேசுறதுக்கு பேர் தான் முழுமை. மற்ற மாநிலங்களை விட நீங்கள் சொல்கிறதுல வந்து நம்ம மற்ற மாநிலங்களை விட இது பர்சன்டேஜ் கூடுதலாக இருக்குதுன்றதை பற்றி பேசுறதுல எந்த பெருமையும் இல்லைன்ற அது வந்து ஒரு விதமான தப்பித்தல். பிஜேபி மாநிலங்களில் நடக்கிற எல்லா மாற்றம் எல்லா விதமான சீரழிவும் தமிழ்நாட்டிலையும் தான் இருக்குது. ஒன்றும் இப்போ எஜுகேஷன்.
என்ன மாற்றம் நடந்துச்சு? மாற்றம்னா என்னன்னு முதல்ல எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சோஷியல் ஜஸ்டிஸ் பற்றி பேசுகிறீங்க. இங்கே தமிழகத்தில் நம்ம ராமராஜ்யம் பேசல, சோஷியல் ஜஸ்டிஸ் பேசுகிறோம். அப்போ இங்கே இருக்கிற எஜுகேஷன்ஸ் எப்படி இருக்கணும், இங்கே இருக்கிற குழந்தைகள் எப்படி இருக்கணும்? ரெவல்யூஷனுக்கு அப்புறம் சோவியத்தில் இருந்த குழந்தைகள்கிட்ட இருந்த ம கல்வியில் குழந்தைகள்கிட்ட இருந்த ஏற்பட்ட மாற்றங்கள் இருக்குதுல்ல, அதை பற்றி நிறைய கதைகள் தமிழ் உலகம் முழுதும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கதை.
ரெண்டு போட்டியாளர்கள் இருக்காங்க. ஒன்று இந்துத்துவவாதிகள், இன்னொன்று திராவிட அரசியல் சம்பந்தமான ஒன்று. இப்போ திராவிட அரசியல் சம்பந்தமான மேலே ஒரு விமர்சனங்களை வைக்கும்போது அது இந்துத்துவவாதிகளுக்கு சார்பாயிருது, நீங்கள் வந்து ஒரு பாஜக சார்பாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அது எப்படி பார்க்குறீங்க?
இப்போது உங்கள் உடலில் ஒரு வலி ஏற்படுது. அந்த வலியை வந்து நான் எப்படி என் உடலுக்கு எதிராக நான் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு நான் வந்து சொல்ல முடியும்? இது உடல் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? சரி, எனக்கு உடல் வலி ஏற்பட்ட உடனே இது இந்த மாதிரியான அறிகுறிகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் இருக்கிற என் அந்த துணைவியார் சொல்லும்போது, நீ எப்படி எனக்கு எதிராக பேசுகிற, எனக்கு அந்த அறிகுறிகள் இல்லை அப்படி இல்லை. அது ஒரு மருத்துவம், அது ஒரு அறிவியல், அது ஒரு டெமோக்ராட். அப்போ உன் கூட இருக்கிறவனே ஒரு விமர்சனத்தை வைக்கும்போது நீ வந்து அறிவியல் பூர்வமாக அதை அணுகாமல் இப்படி வைக்கிறது எதிரிக்கு நன்மை பயக்காதானா, அதை தானே நான் சொல்லுகிறேன். நீ தப்பு பண்ண தப்பு பண்ண தப்பு பண்ண எதிரி வளருவானா தோற்பானா? எப்பயுமே ஒரு சாரா வியாபாரி வந்து ஒரு இடத்துல வந்து முன்னேறான்னா யாருன்னா காரணமாக இருக்கும்? குடிக்கிறவங்க அங்கே அதிகமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுதானே உண்மை. நீங்கள் யாரும் குடிக்கலைன்னா அவன் அவன் அந்த வியாபாரம் நடக்க போகிறது இல்லைல்ல. அப்போது தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலேயோ முதல்ல நான் கேட்குற கேள்வி என்னென்னா, பிஜேபி இந்தியாவில் வளருவதற்கான காரணங்கள் ஏதாவது இருக்குதா? எந்த காரணங்களும் கிடையாதுன்றதான் மிகப்பெரிய உண்மையை. ஆனால் அதை தாண்டி இந்தியாவில் பிஜேபி வளருதுன்னா அந்த காரணத்தை நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க. இந்தியா முழுதும் பிஜேபி வரக்கூடாதுன்னா இந்தியா முழுதும் பிஜேபி வரக்கூடாதுன்றதுக்கான என்ன வேலைகளை நீங்கள் செய்திருக்கிறீங்க? எந்த வேலையும் நீங்கள் செய்யலை. ஏன்னா பிஜேபியை ஒரு கூட்டணி உருவாக்குறீங்க. அந்த கூட்டணிக்கு தலைமை யாரை நீங்கள் வைக்கிறீங்கன்னாக்கா காங்கிரஸ் வைக்கிறீங்க. இன்னைக்கு பிஜேபி செய்கிற எல்லா பிழைகளும் காங்கிரஸ்லேருந்து துவங்குனது. அதில் யாருக்கும் அது மாற்று கருத்து இருக்குதா? இருக்காது. அது அது அதாவது வந்து கடும் சட்டங்கள்லேருந்து, கல்விகள் கல்வி நிலையிலிருந்து, பழங்குடிகளை வந்து எதிர்கொள்றதுலேருந்து, காடுகளை பாதுகாக்கின்ற போராட்டுகின்ற போராடுகின்ற அமைப்புகளை நாசனம் பண்ணதுலேருந்து காங்கிரஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு பிஜேபி செய்யுதுன்னா இது காங்கிரஸினுடைய துவக்கம். ரெண்டாவது வந்து ஒரு இஸ்லாமிய எதிர்ப்பு பிஜேபியில் இருக்கிற மாதிரி காங்கிரஸ்ல இருக்குது. தலித்கான ஒரு சாதி ஒழிப்பற்ற ஒரு நிலை வந்து பிஜேபியில் இருக்கிற மாதிரி காங்கிரஸில் இருக்குது. எத்தனை பேர் சாதி காங்கிரஸ் வந்து சாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அப்போது பிஜேபியினுடைய எல்லா கூறுகளும் வந்து காங்கிரஸில் இருக்குது. அப்போ பிஜேபி வந்து காங்கிரஸ் எப்படி காங்கிரஸ் எப்படி பிஜேபி வந்து எதிர்க்க முடியும்? அப்போ நீங்கள் என்ன அப்படின்னா ஒரு பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ஸ்க்கான ஒரு ஆர்கனைஸ் செக்டர் அதை பார்க்குறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் பிஜேபியை மாதிரி மிக மோசமாக அது இருக்காது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கள. இந்த குறைஞ்சபட்சம் இந்த மோசம் தான் மிக மோசமான இடத்துக்கு இன்னொரு வருஷம் மாறுது. எப்பயுமே இது இதுதான் உண்மை. ஒரு மோசமான ஒரு அறிகுறி இன்னொரு மோசமான ஒரு நோயாக மாறும். மோசமான ஒரு நோய் மிக மிக மோசமான ஒரு மரணத்தில் போய் முடியும். அதுதான் இந்திய சமூகத்துக்கிட்ட இன்னைக்கு இருக்கிற நிலைமையை. அப்போது பிஜேபியை காங்கிரஸால் எதிர்க்க முடியாது. அப்போ இந்தியாவுடைய கூட்டணியுடைய தலைமை யாராக இருந்திருக்கணும்? குறைஞ்சபட்சம் கம்யூனிஸ்டாக தான் இருக்கணும்ல. இன்னொரு கேள்வி நம்ம என்ன கேட்குறோம்னா, பிஜேபி நீங்கள் தேர்தல் அடிப்படையில் மட்டும் எதிர்க்க போகிறீர்களா, ஐடியாலஜியாவே எதிர்க்க போறீங்களா, சித்தாந்த அடிப்படையில் எதிர்க்க போறீங்களா? அப்படின்னா சித்தாந்த அடிப்படையில் நீங்கள் பிஜேபி எதிர்க்கணும்னாக்கா அதை தான் நான் கேட்டேன். பிஜேபி இந்தியாவுக்குள்ளேயே வரக்கூடாதா, இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்றீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அதனுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, அது ஒரு தேர்தல் அரசியலாக தான் நீங்கள் அதை பார்க்குறீங்க. எலெக்ஷன்ஸ்க்குள்ள வரக்கூடாது. அப்போ ஆற அப்போ தேர்தலே வானான்னு சொல்கிற ஆர்எஸ்எஸ் என்ன பண்ண போறீங்க? தேர்தல் வானான்னு சொல்கிற மதவாத அமைப்புகள் இருக்குதுல்ல நிறைய, அப்போ அதெல்லாம் என்ன பண்ண போறீங்க நீங்கள்? பிஜேபி என்ற ஒரு அமைப்பை நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா, ஒரு ஒரு சித்தாந்த அடிப்படையில் அது ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு அமைப்பாக அதை மாற்றுறதுக்கான ஒர்க்கை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா தேர்தல் அடிப்படையில் அதை எதிர்கொள்கிறது ரொம்ப எளிமையான ஒரு காரியம். அது இந்தியா முழுவதும் நிகழ்ந்திருக்கும். அதை நீங்கள் அதனால தான் சொன்னேன், அம்பேத்கர் நீங்கள் கொண்டு போகல, தந்தை பெரியார் நீங்கள் கொண்டு போகலன்னா நம்ம சொல்கிறதுலாம் அதான் காரணம். அப்போ ஒரு சித்தாந்த அடிப்படையில் நீங்கள் பிஜேபி இந்தியாவில் யாரும் எதிர்க்கலை, குறிப்பாக தமிழ்நாட்டில் எதிர்க்கலை, இந்தியா முழுவதும் பிஜேபி எதிர்க்கிறது ஒரு தேர்தல் காரணியாக தான் இருக்குது ஒழிய அது இந்திய சமூகத்துக்கே மிக எதிரானது, இந்திய சமூகத்துக்கே உகந்தது கிடையாது அப்படின்ற ஒரு சித்தாந்த அடிப்படையில் இவங்க எதிர்க்கிறதுக்கான வேலையை எங்கே செஞ்சாங்க? அப்படி செய்திருந்தாங்கனாக்கா எஜுகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, இளைஞர்கள்கிட்ட ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு எதிரி இந்தியாவுக்குள்ளே வந்து பல வடிவங்கள் பெற்றுட்டான், பெற்றுட்டு தன்னை இப்போ இனி இப்போ தான் வந்து ஆரிய பண்பாட்டு எதிர்ப்புன்னு ஆரம்பி எப்போ இப்போ பேசினுக்கிற நீ திரும்ப ஆரிய பண்பாட்டு எதிர்ப்புன்னு இப்போ பேசினுக்கிற. அவன் தன்னை இப்போ இந்தியன் சொல்லிக்கிட்டான். அவன் இந்தியன் தன்னை சொல்லிக்கிட்டு உன்னை நீ இந்திய தேசத்துக்கு எதிரானவன்னு உன்னை சொல்கிறான். அவன் யாரை சொல்கிறான்? முஸ்லீம்ஸை சொல்கிறான், தலித்துகளை சொல்கிறான், கம்யூனிஸ்டுகளை சொல்கிறான், இங்கே இருக்கிற மனித உரிமை அமைப்புகளை சொல்கிறான், இங்கே அறிவியல் பூர்வமாக பேசுகின்ற பெண்கள் அமைப்பை பற்றி பேசுகிறான். இவங்களெல்லாம் என்ன சொல்கிறான்? இவங்க பண்பாட்டுக்கு எதிரி, மத ரீதியாக எதிரி, இவங்க இவங்க எல்லாமே வந்து ஒரு இந்திய கலாச்சாரத்துக்கு எதிரானவங்க அப்படின்னு பேசுகிறாங்க. இந்திய அளவில் அதை எதிர்க்கணும்னா அது ஒரு சித்தாந்த அடிப்படையில் அதை எதிர்க்கிறதுக்கான ஒரு வேலை திட்டம் இங்கே இல்லை. ஒரு எலெக்ஷன் இது மட்டும் வச்சிருக்கிறீங்க. எலக்ட்ரோ பாலிடிக்ஸ்க்கு எதிராக அது பிஜேபி நீங்கள் வைக்கும்போது அது வந்துக்கிட்டே தான் இருக்கும், உள்ளே வரும் அது. ஏன்னா தேர்தல் லாபங்கள்னு இங்கே ஒன்று இருக்குது. ஏன்னா இந்தியா முழுதும் இருக்கிற தேர்தல் மட்டும் மட்டும் இல்லை, உலகம் முழுதும் தேர்தல்களை முதலாளிகள் நடத்துகிறார்கள். யார் நம்மளை இந்தியாவை ஆளணும், யார் இந்தியாவை ஆளக்கூடாதுன்றது முதலாளிகள் தான் முடிவு செய்கிறார்கள். அப்போ யார் ஆண்டா நமக்கு என்னென்ன மாதிரி, அதுவும் எந்தெந்த மாநிலத்தை யாரணும் அப்படின்னு இந்தியாவில் அவங்க முடிவு செய்கிறாங்க. ஏன்னா இந்தியா முழுதும் இருக்கிற எல்லா மாநிலங்களும் அவங்களுடைய வணிகங்கள் இருக்குது. யார் வந்தால் நம்மளுக்கு யார் மெஜாரிட்டிஸாக வரணும், யார் எதிர்கட்சியாக வரணும், யார் எதிர்கட்சியாலும் வரக்கூடாது, எந்த கூட்டணி வரலாம், எந்த கூட்டணி வரக்கூடாது, எந்த கூட்டணியிலலாம் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, அப்போ அந்த கூட்டணிகளை நம்ம எப்படி தோற்கடிக்கலாம், கம்யூனிஸ்டுகள் இல்லாத கூட்டணிகள் எது, இப்படி தலித் அமைப்புகள் இல்லாத கூ கூட்டணிகள் எது? இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணிகள் உருவாகுது இல்லை, இது என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு கூட்டணிகளை உருவாக்குறாங்க. அப்படி கிடையாது. பெரும் முதலாளிங்க உட்காந்து முடிவு செய்கிறான், யார் ஆள்றாங்க, யார் எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, எதெல்லாம் உதிரியாக இருக்கணும், இங்கே எதெல்லாம் தோற்கணும், எந்த இந்த தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் முடிவு கொண்டு வந்துடலாம், இதெல்லாம் யார் முடிவு செய்கிறது? முதலாளிகள் முடிவு செய்கிறாங்க, கூட்டணிகள் முடிவு செய்கிறாங்க. ஆனால் பார்வை என்ன வருது, நம்ம நானே ஒரு கூட்டணி உருவாக்குற மாதிரி, நீங்களே ஒரு கூட்டணி உருவாக்குற மாதிரி இங்கே ஒரு அப்படி அப்படி ஒரு இந்த தேர்தலை இந்த தேர்தலை நடத்துறது முதலாளிகள். இது ஒரு பெரிய சூதாட்டம். இந்த கட்டத்தில் எந்த காயின் இருக்கலாம், எந்த காயின் இருக்கக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. எப்போ அது அந்த காயினை வெட்டுவாங்க, எப்போ அந்த காயினை ஆட அனுமதிப்பாங்கன்றதெல்லாம் முதலாளிகள் முடிவு செய்கிறாங்க. அப்போ தான் நம்ம சொல்கிறோம், முதலாளிகள் அல்லாத ஒரு தேர்தலை சந்திப்பதற்கான ஒரு சமூக நீதி இங்கே நிகழுமானால் அதுக்கு பேர் தான் சமூக நீதி, அதுக்கு பேர் தான் பிஜேபி எதிர்ப்பு. அது இங்கே இருக்குதானா? இல்லை. நீங்கள் எப்போ பிஜேபி கூட காம்ப்ரமைஸ் ஆகுறீங்க, எப்போ நீங்கள் பிஜேபி எதிர் எதிரியாக மக்கள்கிட்ட ஐடென்டி பண்ணுறீங்கன்றதான் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஒரு தமிழகத்தில் மிகப்பெரிய வணிகம் நடக்கும் பொழுது பிஜேபியை சார்ந்த ஒரு ம ஒரு பெருமுதலாளிகள் உள்ளே வரும்பொழுது அவங்க கூட நீங்கள் எங்கே காம்ப காம்ப்ரமைஸ் ஆகுறீங்க, தேர்தல் வரும்போது பிஜேபி நீங்கள் எங்கே எதிர்க்கிறீங்க அப்படின்றத வந்து ரெண்டுத்தையும் பார்க்குற ரொம்ப இந்த மைக்ரோ பாலிட்டிக்ஸை புரிஞ்சுக்கிட்டவங்கள நீங்கள் எப்பயுமே எதிர்ப்பீங்க. அப்படி கிடையாது. தமிழக அரசியல்ன்றது வேற.
ஆனால் நீங்கள் தேர்தல் அரசியல் பற்றி பேசுகிறீங்க. இப்போ உதாரணமாக வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு கூட்டணிங்கிறது கம்யூனிஸ்ட்கள் தலைமையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. வந்து நடைமுறை சாத்தியம்னு ஒன்று இருக்குல்ல, வந்து இன்னைக்கு வந்து யார் அதை ஜெயிக்கிறதுக்கு முடியும், யார் மக்கள்கிட்ட போக முடியும் அப்படிங்கிறது நம்ம ஆசைன்னு ஒன்று இருக்குது, நடைமுறை சாத்தியம்னு ஒன்று இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன சொன்னீங்க?
நம்ம ஆசைன்னு ஒன்று இருக்குது, நடைமுறை சாத்தியம்.
ஆசை. ஆ, அதை தான் பிரச்சனைங்க. ஆசை இல்லை, அது பேராசை. அதுதான் இங்கே பிரச்சனைங்க. அதாவது என்னென்னா, மக்களை சித்தாந்தம் பாதுகாக்குமா, ஒரு பெருங்கூட்டம் பாதுகாக்குமா அப்படின்னா சித்தாந்தம் தான் பாதுகாக்கும். இந்த கட்சிக்குள்ளே இத்தனை கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த கட்சியில் உறுப்பினர்கள் இல்லைன்னா கிடையாது. ஒரு கோடி பேருக்கு நோய் அப்படின்னாக்கா ஒரு மருத்துவ குழுன்றது வந்து அந்த அந்த ஸ்காலர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த மருந்து தான் அந்த ஒரு கோடி பேரை காப்பாற்ற போகுது. விடுதலைன்றது இங்கே வந்து ஒரு பெயர் சொல்லாக இருக்குது. இல்லை ஒரு ஒரு ஆனால் விடுதலைன்றது வந்து பெயர் சொல் கிடையாது. ஒரு லிபரேஷன் அப்படின்றது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வார்க்கான ஒரு சின்ன தொகுப்பு. அது அந்த தொகுப்பு என்னவா இருக்குதுனாக்கா நம்மளுடைய நாலேஜாக மாறணும். லிபரேஷன் எப்பயுமே நாலேஜாக இருக்கணும். லிபரேஷன்ன்றது நம்ம ஒரு பொது இடங்களில் பேசுகின்ற ஒரு உரையாடலாக கான ஒரு வேட வார்த்தையாக இருக்கக்கூடாதுன்ற நான். அது ஒரு நாலேஜ். இங்கே லிபரேஷன்ன்ற நாலேஜ் இங்கே யாருக்கிட்டையும் கிடையாது. அப்படியா அப்படி ஒரு பொலிட்டிஷியன்ஸ் இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க இந்த தேர்தல் அரசியலுக்குள்ள. அங்கே தான் சொல்கிறோம், கம்யூ ஒரு ஒரு சித்தாந்தம். கம்யூனிஸ்ட் கூட நீங்கள் என்னவா பார்க்குறீங்கன்னாக்கா அந்த நபர்கள்ல இருந்து பார்க்காதீங்க, சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான். ஒரு சித்தாந்தம் தான். இன்னைக்கு பிஜேபியை எதிர்க்கிற மிக கடுமையான ஒரு சித்தாந்தம் ஒன்று இருக்குதுனாக்கா அது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான். வேற யாருக்கிட்டையும் அந்த கேப்பபிலிட்டி இல்லை. அதாவது ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று சித்தாந்தங்களை சமரசம் இல்லாமல் நடைமுறைப்படுத்துபவர்கள், வெறும் சித்தாந்தங்களை தன்னுடைய அரசியலாக முன்மொழிபவர்கள். தன்னா ஒரு சித்தாந்தத்தை தன்னுடைய அரசியலாக முன்மொழிகிறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே அது அதனுடைய மொத்த வலிமையோடு இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. அது நடைமுறைப்படும் போது அவங்க நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. ஒரு சில தலித் அமைப்புகள் இந்தியாவில் தோல்வி அடைஞ்சதுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணம். அவர்கள் பௌத்தத்தை கைவிட்டிருக்கிறாங்க, புரட்சியாளர் அம்பேத்கரையே அவங்க வந்து மறுத்து இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு காரணங்கள். அப்போ என்னன்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது இடதுசாரி பக்கங்களையும் நிகழ்ந்திருக்குது. அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, சித்தாந்தங்களை சமரசம் இல்லாமல் தூக்கிட்டு போகிறவங்களை நம்ம கொண்டு போகணும்னு நம்ம சொல்கிறோம்.
ஸோ இந்த பின்னணியில பெரியார் எப்படி மதிப்பிடுவீங்க?
பெரியார் தான் நம்மளுடைய மிக முக்கியமான ஒரு ஒரு லிபரேஷன் ஐடென்டிக்கான ஒரு நபர். பெரியார் மட்டும் இல்லை, வெறும் பெரியார்ன்றது வந்து பெரியார்லேருந்து துவங்கலை அப்படின்றது தான் இங்கே ரொம்ப முக்கியமானது. பெரியாருக்கு முன்னால் அயோத்திதாச பண்டிதர்னு ஒருத்தர் இருக்கார். அதுதான் தலைவர் ஒரு இடத்துல ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் திருமாவளவன். இங்கே வந்து பெரியார்லேருந்து அது துவங்கலை, பெரியார் தான் அதை ஃபோக்கஸ்டாக கொண்டு போனார் மக்கள்கிட்ட. அயோத்திதாச ப இதுக்கு முன்னால் இதை பற்றி பேசுகிறாங்க, திராவிடம், பகுத்தறிவு, இதை பற்றியெல்லாம், மொழி பற்றி, அது மொழி மாற்றம், மொழியில் இருக்கிற மிகப்பெரிய நவீன மாற்றங்களை உருவாக்குறது, இதெல்லாமே அயோத்திதாச பண்டிதர் பேசுகிறார். அதுவும் ரெட்டைமலை சீனிவாசன் வந்து ரொம்ப ஒரு மாடர்ன் பொலிட்டிக்கல் பேசணும் ஒரு நபர். மீனம்பாள் இவங்கெல்லாம் வந்து நம்ம அவ்வளோ சாதாரணமெல்லாம் நம்ம கருத முடியாது தமிழக அரசியலில். அதுவும் ச சவுத் இந்தியன் பாலிட்டிக்ஸில் ஒரு ஒரு மாடர்ன் பாலிட்டிக்ஸ் பேசுனதில் மீனம்பாளினுடைய ரோல் ரொம்ப முக்கியமான ரோல். அதாவது ஜாதி ஒழியணும் அப்படின்றது வேற, ஏன் ஜாதி ஒழியணும் அப்படின்றது அது அது எப்படி நம்ம பேசுகிறோம்னா, கடவுள் இல்லைன்றது சயின்ஸ், ஜாதி இல்லைன்றது வந்து சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி. கடவுள் இல்லைன்றதும் ஒன்று தான், ஜாதி இல்லைன்றதும் ஒன்று தானே, ரெண்டுமே சயின்ஸ் தானேண்ணா. அப்படி இல்லை, ஜாதி இருக்கலாம், அதுவும் விருப்பம். ஆனால் அது ஒரு சமூகத்தை தோல்வி துயரப்படுத்தும், தோல்வியடையும், சுரண்டும், துன்புறுத்தோம்னா அப்போ அது அதை ஒழிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அதுக்குள்ளே ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் என்ற ஒரு கண்டென்ட் உருவாகுது, சமூக நீதின்ற ஒரு கண்டென்ட் உருவாகுது. அதுதான் கடவுள். இங்கே கடவுள் இல்லைன்றது வந்து சயின்ஸ், நீ ப்ரூவ் பண்ணிட்டு போ. அப்போ ரெண்டுமே சயின்ஸ் தான், ஆனால் ரெண்டுக்குமே டாபிக் வேறு. ஒன்று ஜாதி இல்லைன்றது சமூக நீதியாக மாறுது, கடவுள் இல்லைன்றது வந்து சயின்ஸாக மாறுது. அப்போ இந்த சயின்ஸையும் இந்த சோசியல் ஜஸ்டிஸையும் ரெண்டுத்தையும் இணைச்சவர் தான் தந்தை பெரியார். கடவுள் மறுப்புன்றது வந்து கடவுள் வணங்குறவங்க மீது மிகப்பெரிய வெறுப்பை சம்பாரிச்சிக்கணுன்றதுக்காகலாம் இல்லை, அவர் அவர் சம்பாரிச்சிக்கணும் வெறுப்பை இந்த உலகத்தில் வேறு யாருமே சம்பாரிச்சிக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கட்டமைச்ச பெரியார், அவர் மீது சுமத்தப்பட்ட மாதிரியான ஒரு வெறுப்பு, அதை தாங்கி கொண்டு திரும்பவும் திரும்பவும் அந்த மக்களுக்கு வந்து ஒரு கடல் அலை போல அந்த கரையை நோக்கி நோக்கி வந்ததில் வந்து பெரியாருடைய ரோல் ரொம்ப முக்கியமான ரோல். அப்போ அவர் தான், அதனால தான் நம்ம அவர் அவரை வந்து ஒரு சமூக நீதி காவலர்னு நம்ம சொல்கிறோம். ஏன் தந்தை பெரியார் சொல்கிறோம், அந்த பேரை வேறு யாருக்குமே நம்ம இழக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாதுன்றது தான். இது ஒரு பெரிய ரோல். இங்கே தான் மிகப்பெரிய ரோல் வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய ரோல். அவர் இன்னும் அதுக்குள்ள ஒரு டீப்பான ஒரு பாலிடிக்ஸ் உருவாக்குறார். இந்தியா டெமோக்ராட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர, சாதி ஒழிப்பை அவர் என்னவா பார்க்குறாருன்னா, வெறும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தன்னுடைய வாழ்க்கை லாபங்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கேஸ்ட்ன்ற இந்த சிஸ்டத்தை நான் ஏன் உடைக்கிறேன்னாக்கா, இந்த சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்துக்குள் ஒரு சகோதரத்துவம் உருவாகாது, ஒரு ஜனநாயகம் மலராது. அப்படின்னாக்கா இந்த சிஸ்டத்தை நம்ம உடைக்கணும் அப்படின்ற ஒரு டெமோக்ராட்டி அவர் உருவாக்குறார். அப்போ கடவுள் மறுப்பு, சமூக நீதி, ஒரு ஜ சகோதரத்துவத்துக்கான ஒரு ஜனநாயகம், இதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய எதிர்காலம், இதுதான் இந்தியாவை உருவாக்குகின்ற மிகப்பெரிய மக்கள் அரசியல் அப்படின்ற போது தான் இந்த பக்கம் இந்தியாவில் ஏஷியனில் இப்படி ஒரு மிகப்பெரிய அறிவு இங்கே உருவாகி இருக்கும் பொழுது தான் அந்த பக்கம் பொதுவுடைமை என்ற மிகப்பெரிய ஃபிலாசபி ஒன்று உருவாகி ஒரு மிகப்பெரிய மக்கள் ஒரு ரெவல்யூஷனரி கண்ட்ரிஸ்லாம் உருவாகுது. உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பொது உடைமை சித்தாந்தங்கள் அங்கே உருவாகுது. அப்போ இது எல்லாமே மேட்ச் ஆகுது. இந்த மேட்ச் தான் ஒரு உலகம் முழுவதும் இருக்கின்ற ஒரு ஒரு டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு பொது உடைமை தத்துவம், ஒரு சகோதரத்துவம், ஒரு சமூக நீதி, கடவுள் மறுப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. வெறும் கடவுள் மறுப்புன்றது கடவுள் இல்லை அப்படின்றது இதோட முடியல. அது ஏன் கடவுளை நாம் மறுக்கணும் அப்படின்னா, கடவுள் இருக்கிற வரைக்கும் நீ நானும் உறவாட முடியாது. உனக்குள்ளும் எனக்குள்ளும் ஒரு பிரிவினையினுடைய அறிவை வந்து அதை வந்து நம்மளுடைய ஒரு அறிவாக உருவாக்கியிருக்கிறான்ல அந்த அந்த மூட நம்பிக்கையை, அந்த மூட நம்பிக்கை வெளியெடுக்கணும்னா நான் முதல்ல கடவுளை கொஸ்டின் பண்ண வேண்டிய தேவை இருக்குது அப்படின்றதெல்லாம் அவ்வளோ அழகாக இந்த மக்கள்கிட்ட மிகப்பெரிய உரையாடலை ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்போ நம்ம தந்தை பெரியார் ஒரு பக்கமும், அப்போ இது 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 எல்லாம் இதுக்கெல்லாமே ஊற்றுக்கண்ணா இங்கே யார் நிற்கிறாங்கடானாக்கா அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன். இவங்க இந்த இந்த நாலேஜ் சும்மாலாம் இல்லை. ஏன்னா அவங்க பீரியடில் அவங்க பீரியடில் இப்படி ஒரு கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுறதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா அதுக்கு முன்னால் புத்தர் இருக்கிறார், பௌத்தம் இருக்குது. அது அது உலகம் முழுவதும் இருக்கின்ற எல்லா மக்களுக்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு கான்வர்சேஷனை உரு உருவாக்குது. அந்த கான்வர்சேஷன் தான் எல்லாருக்குமான மிகப்பெரிய ஒரு லைட்டாக இருக்குது. அப்போ இதுதான் சார்
பெரியார் பற்றி நீங்கள் சொல்கிறதுன்னு சொல்கிற உங்களோட மதிப்பீடுகள் ஒரு பக்கம் இருக்க, பெரியார் வழிவந்த திராவிட அரசியல்வாதிகள் மேலே நீங்கள் வைக்கிற விமர்சனங்களையும் கம்பேர் பண்ணி பெரியாரோட வழியிலிருந்து அவங்க மாறுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா? அவங்களோட விமர்சனம் பெரியாரோட வழியிலேருந்து அவங்க மாறி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கலாமா?
பெரியாருடைய வழியிலேருந்து மாறுறாங்க இல்லைங்க. அவங்கெல்லாம் பெரியார் மாறுறது ரொம்ப நாளாச்சு.